ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது மேலும் இந்த நாட்களில் நீங்கள் எளிமையாக கடந்து வர்றதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நம்ம சொல்ல இருக்கோம் ஸோ வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் குறிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தொடர்ச்சியாக பாருங்கள் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆவதற்கு குறிப்பிட்ட காலங்களை வந்து எடுத்துக்குது இந்த கிரக பயிற்சி நிகழக்கூடிய காலகட்டங்களில் தான் நல்ல ஒரு மாற்றங்களும் வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம் ஸோ அந்த வரிசையில் நம்ம துளாராசிக்காரங்களுக்கு பொதுவான ஒரு பலன்களை இப்போ பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதத்துல துளாராசில கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி துளாராசிக்கு வந்து செவ்வாய் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இருக்க போறாரு இவர் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா தான் தன்னுடைய சொந்த ராசியான விருச்சக ராசிக்கு வந்து போவாரு செவ்வாய் கிரகத்தினுடைய இந்த ரெண்டு பயிற்சிகளுமே உங்களுக்கு நல்லதா இல்லை அதனால என்ன பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பெல்லாம் கொடுக்கலாம் ஆனால் அது வரைக்குமே கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் புதன் அக்டோபர் மூணாம் தேதி அன்னைக்கு தான் துளாராசிலருந்து பயணிக்க ஆரம்பிப்பார் புதனுடைய இந்த ஒரு ரா ராசி பயிற்சி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணுலேருந்து இருபத்தி நாலு வரைக்குமே இங்கே தான் இருப்பார் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமா புதன் இருந்து வெளியேறி விருச்சக ராசிக்கு வந்து போயிடுவார் ஸோ அது அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறமா புதன் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரு ஆனால் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி வரைக்குமே புதன் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சாதகமாக இருக்க மாட்டார் அதனால் எது செய்கிறதா இருந்தாலுமே இருபதாம் தேதிக்கு அப்புறமாவே பண்ணுங்கள் அது வரைக்கும் எதுவும் பண்ண வேணாம் குரு மற்றும் சுக்கரன் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்தினுடைய முதல் பாதியில் குரு பயிற்சியானது நடக்குது குரு உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வீட்டில் தான் இருப்பார் ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும் பெரும்பான்மையான சந்தர்ப்பங்களில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக தான் இருப்பார் எது நடந்தாலுமே உங்களுக்கு ஃபேவராக தான் முடிவு இருக்கும் என்ன பிரச்சனை நடந்தாலுமே அது உங்களுக்கு தான் சாதகமாக இருக்கும் அதனால் நீங்கள் பயப்பட வேணாம் சுக்கரன் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்குமே உங்களுடைய லாபம் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க அதுக்கு அதுக்கப்புறமா பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து போய் சஞ்சரிப்பார் ஸோ சுக்கர பகவானும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க இருக்கிறாரு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கர பகவானும் சரி குரு பகவானும் சரி நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால பெரும்பான்மையான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக தான் நடக்கும் ராகுவினுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டில் தான் நடக்க இருக்குது ஸோ ராகு உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் அமரல அதனால் மற்ற கிரகங்களை எல்லாத்தையும் விட்டுடுங்க செவ்வாயோ சரி புதனோ சரி உங்களுக்கு எல்லாமே வந்து இருபத் இருபதாம் தேதிக்கு அப்புறமா தான் நல்ல பலன்களை கொடுப்பாங்க ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கிறது யாராக இருக்கிறாங்கன்னா சுக்கிரனும் குரு பகவானும் ஆனால் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல இல்லை அதனால் அந்த ரெண்டு கிரகங்களையும் நம்ம வெட்டிடலாம் மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல தான் இருந்து பலன்களை கொடுக்க போகிறாங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு பலன்களை வந்து பார்த்துடலாம் அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான பழங்களை தான் கொடுக்க இருக்குது ஏன்னா முன்னாடி வரைக்குமே புதனும் செவ்வாயும் உங்களுக்கு நல்லா ஒரு இடத்துல வந்து அமரல அதுக்கப்புறமா தான் வந்து இருக்க போகிறாங்க அப்படி பார்த்திங்கன்னா முதல் பகுதியில் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவும் பின்னாடி வந்து கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கும் அப்படிங்கும் போது கலவையான ஒரு பழங்களாக தான் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுசாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளோடு புதிய விதமான சவால்களும் உங்களுக்கு வந்து வரும் அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கரெக்டாக வந்து டீல் பண்ண பாருங்க உங்களுடைய இயல்பான ஒரு சமநிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும் நியாயமான ஒரு அணுகுமுறை இருக்கணும் அதெல்லாம் இருந்தது அப்படின்னா பல விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் துளராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே அவங்க வந்து நேர்மையானவர்கள் தான் தெரியாம கூட எந்த ஒரு தவறையும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்க கூடியவங்க அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மனசுல தெளிவு கிடைக்கும் பொறுமையோடு நீங்கள் செயல்பட்டிங்க அப்படின்னாவே இப்போதும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக தொழில் ரீதியாக நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க பல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து வரும் எந்தெந்த வழிகளில் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம் அப்படின்றத பற்றி இப்போ தான் வந்து யோசிப்பீங்க நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுக்கான ஒரு நேரமும் கூட தான் பணியிடத்தில் உங்களுடைய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களால் வந்து பாராட்டப்படக்கூடிய வகையில் இருக்கும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து அவங்க வந்து நினச்சி பெருமைப்படக்கூடிய வகை தான் இருக்கும் அந்த மாதிரியான ஒரு நேரம் புதுசாக நிறைய திட்டங்கள் கிடைக்கும் புதுசான பொறுப்புகளை நீங்க ஏற்கிறதுக்கான சரியான நேரமும் கூட அதனால எந்த ஒரு பொறுப்பு வந்தாலும் நீங்க தட்டி கிடைக்கவே தேவையில்லை அதை நீங்க தாராளமாக ஏற்றுக்கலாம் ஏன்னா இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல நேரம் தான் இருந்தாலுமே கூட பொறுப்பு கிடைச்சிருச்சு நிறைய திட்டங்கள் இருக்கு அப்படின்றதுக்காக முடிவுகள் மட்டும் அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை எல்லா வகையிலுமே யோசித்து பொறுமையாக தான் முடிவு வந்து எடுக்கணும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தொலை ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய லாபங்கள் வந்து கிடைக்கும் நிறைய ஒப்பந்தங்கள் மூலமா நீங்க லாபங்களை வந்து பெறுவீங்க சோ நிதி நிலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரகநிலைகளுடைய மாறுதல்களானது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க இருக்கு சோ இந்த கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களால மாதத்தினுடைய இரண்டாம் பகுதிக்கு அப்புறமா நிதி நிலைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் ஏற்கனவே எங்கேயாவது முதலீடுகள் செய்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமா இப்ப உங்களுக்கு லாபம் பாத்தீங்கன்னா அதிகமாவே வந்து கிடைக்கும் ஒருவேளை வெளிநாட்டு வணிகம் செய்யறீங்க பிற வழிகளில் வந்து நீங்க லாபங்கள் முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வந்து சக்சஸ் தான் கிடைக்கும் நிதி நிலைமை நல்ல வலுப்பட ஆரம்பிக்கும் தெளிவான திட்டமிடல் இருக்கணும் கவனத்துடன் வந்து நீங்கள் செயல்படணும் இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும் நீண்ட காலத்துக்கு உதவக்கூடிய நிதி பழக்கங்கள்லாம் நீங்கள் முதலீடுகள் செய்யுங்க அதெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கு எதெல்லாம் செய்யலாம் அப்படின்றத யோசிச்சு செய்யுங்க ஏன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து லாபம் கிடைக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்போ தான் உங்களுக்கு நஷ்டம் பெருசாக வந்து இருக்காது அதோட குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சி கிடைக்கும் காதல் வாழ்க்கையோ சரி திருமண வாழ்க்கையோ சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இருந்தாலும் வார்த்தைகளில் மட்டும் கவனமாக இருங்க ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தவறான புரிதலானது இருக்கும் இந்த தவறான புரிதல் தான் பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தவறான புரிதல் பிரிவுகள் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்புகளை கொடுக்கும் வெளிப்படையாக எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களால் வந்து பேச முடியாமல் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பெற்றோர்கள் நண்பர்கள் உறவினர்கள் இவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு இருக்குது ஸோ எல்லோருடைய சப்போர்ட்டும் கிடைக்கும் பொழுது நிறைய விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும் சொல்லப்போனால் மன ரீதியான அழுத்தங்கள் ஒரு சிலருக்கு வந்து இருக்கும் ஸோ உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க குடும்பத்தோட நேரத்தை செலவீடு செய்யுங்க அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க எந்த ஒரு விஷயம் செய்தாலுமே வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட கலந்து ஆலோசித்து செய்கிறது தான் ரொம்ப நல்லது குடும்பத்தோடு நீங்கள் எந்த அளவுக்கு நேரத்தை செலவீடு செய்து சந்தோஷமாக பேசி சிரிச்சு இருக்கீங்களோ எல்லாமே உங்களுடைய மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் கண்டிப்பாக இந்த விஷயத்த துளாராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் வந்து முயற்சி பண்ணுங்கள் அடுத்ததாக கல்வி மற்றும் ஆரோக்கியம் கல்வியும் சரி ஆரோக்கியமும் சரி நல்லாவே வந்து கிடைக்க போகுது ஏன்னால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் அதிகமாக யோசிக்காதீங்க எல்லா விஷயத்தையும் போட்டு யோசித்து குழம்பிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா மனசுக்கு உங்களுக்கு வந்து மன உளைச்சலை தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் நலத்தில் கவனமாக இருங்க எது நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரீயாக இருங்க அதிகப்படியான தகவல்களை அதை வந்து சேமிக்கிறது உங்களுக்கு வந்து கவலையை தான் வந்து கொடுக்கும் அதனால் மேலோட்டமாக இருக்கிறது தான் நல்லது அது மட்டும் இல்லாமல் நிறைய நேரம் வேலை செஞ்சுட்டு கொஞ்சமாக வந்து ஓய்வு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்த வந்து மாற்றிக்கோங்க குறைவான ஓய்வு எடுக்கிறது அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் தான் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால அந்த விஷயத்துல எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து மாறுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் முறையான தூக்கம் உணவு பழக்கம் சரியாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாவே போதும் பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சரியாக போகும் அதாவது உடல் ரீதியான பாதிப்புகளில் இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சரியான நேரமும் கூட நீங்கள் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் உங்கள்கிட்ட மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெறலாம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா கவன சிதறல் அதிகமாகவே ஏற்படும் இதனால் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியாமல் போயிடும் ஆனாலுமே ஒரு சில நேரங்களில் நீங்கள் சரியான தெளிவோட மனநிலையோடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல நோக்கத்தோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலும் கிடச்சி துனா நிச்சயம் நீங்கள் வெற்றி பெற முடியும் அதுக்காக உங்களுடைய மனசை நீங்கள் ஒருநிலைப்படுத்திக்கோங்க நிறைய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க இந்த காலகட்டங்களில் இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு சரியாக இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால பாதிப்புகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும் ஸோ அதுக்காக நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம் இந்த நேரத்தில் உங் துளாராசிக்காரங்களே உங்களுக்கு அன்பளிப்பாக இருந்தாலும் சரி யாருமே எதையுமே உங்களுக்கு இலவசமாக கொடுத்து அதை நீங்கள் தயவு செஞ்சு வாங்கிக்காதீங்க இதை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை வந்து பின்னாடி கொடுத்துடும் அதை வந்து பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துடும் ஸோ இந்த விஷயத்தில் உஷாராக இருக்கணும் அதோடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் நீங்கள் அம்பாவில வந்து தரிசனம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மாற்றம் கிடைக்கும் இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா யாராவது ஒரு ஏழைக்காவது உங்களுடைய கைகளால் அன்றைய தினத்தில் உணவு வாங்கி தானம் செய்யுங்க அது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க அதே சமயம் தன்னம்பிக்கையும் இழந்துடாதீங்க தன்னம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் துளாராசி நேர்களே உங்களுடைய சமநிலையான மனப்பான்மையும் பொறுமையும் உங்களை வெற்றியை நோக்கி கண்டிப்பாக அழைச்சிட்டு போகும் இந்த பதிவில் துளாராசிக்காரங்களாக நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வெளியே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட chamorita pills and kela